அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வீடு நிலம் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்தியை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு முழுக்க நகர பகுதிகளில் 86,000 பட்டாக்களை 6 மாத காலத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தகவல்கள் வெளியான நிலையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 வருடங்களுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தி உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இது குறித்து வருவாய்த்துறை செயலாளர் அமுதா IAS சொல்லும் போது, அமைச்சரவை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். சென்னையில் 60,000க்கும் மேற்பட்ட பட்டாக்கள் இதுவரை வழங்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் 86,368 பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றார். மேலும் அவர் பேசும்போது தமிழ்நாடு முழுக்க நகர பகுதிகளில் 86,000 பட்டாக்களை 6 மாத காலத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. புறம்போக்கு நிலம் சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மட்டும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் 29,187 பேருக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. அதே போல மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் மட்டும் 57,084 பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கிரைய பத்திரம் பட்டா பெறுவதற்கான 24 முதல் 28ஆம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்து சென்னை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் செய்தி குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டு இருக்கிறது. அதில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கிரைய பத்திரம் பட்டா பெறுவதற்காக பிப்ரவரி 24 முதல் 28 வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. பிப்ரவரி 25ஆம் தேதி மாதவரம், பெரம்பூர், திருவிக்கா நகர், வஉசி நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்ட பகுதிகளில் நடைபெறும். மேலும் பிப்ரவரி 26ஆம் தேதி மாதவரம், எழும்பூர், அம்பத்தூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்ட பகுதிகள், பிப்ரவரி 27ஆம் தேதி மாதவரம், RK நகர், அண்ணா நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்ட பகுதியில், 28ஆம் தேதி மாதவரம், பெரம்பூர், அண்ணா நகர், மயிலாப்பூர், தி நகர், சைதை திட்ட பகுதிகளில் முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.